வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிலுக்கப்பட்டி ஷாப். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சென்டோசா சிங்கப்பூர் அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, ஒரு பிரியாணி வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகத்தான் நம்மளுடைய காரைக்குடி செட்டிநாடு மசாலா வச்சு நான் தயார் பண்ண மசாலா வச்சு ஒரு அற்புதமான நல்ல தரமான முறையில் ஒரு பிரியாணி ரிவ்யூ பண்ண போகிறேன். இந்த அளவுகள்லாம் சரியாக ஃபாலோ பண்ணுங்க, சூப்பராக வரும். நிறைய பேர் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல முறையில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணிக்கு தேவையான அளவுகள் சொல்கிறேன். 2 கிலோ அரிசி, 2 கிலோ சிக்கன், 800 கிராம் வெங்காயம், 600 கிராம் தக்காளி, 50 கிராம் பச்சை மிளகாய், 100 கிராம் மல்லி இலை, 200 கிராம் புதினா, இஞ்சி 100 கிராம் ஒரு கிலோவுக்கு. ஸோ 2 கிலோவுக்கு 200 கிராம் இஞ்சி, 200 கிராம் பூண்டு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், காரைக்குடி செட்டிநாடு மசாலா மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், பட்டை 10 கிராம், கிராம்பு 3 கிராம், ஜாதிபத்திரி பூ 10 கிராம், ஏலக்காய் 3 கிராம், அன்னாச்சி பூ 3 கிராம், தயிர் 200 ml, oil 400 ml, நெய் 200 ml, பிரியாணி இலை 4, எலுமிச்சம்பழம் பெரிய பழம் ஒரு பழம், சின்னதாக இருந்த 2.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி சமைக்கிறதுக்கு முன்னாடி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இந்த நாளையும் பவுட்ரு மாதிரி அடித்து வச்சுக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுட்ராக அடித்து வச்சுக்கோங்க. அப்போதான் வாசனை நல்லாயிருக்கும், பிரியாணி கலர் நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி வச்சுருங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருங்க. சமைக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஊற வைங்க. ரொம்ப நேரம் ஊறிச்சுன்னா அரிசி குழஞ்சிரும் சாப்பாடு. ஸோ சமைக்கும்போது ஊற வைங்க. நீங்கள் அரிசி வந்து தண்ணி அளவு வந்து எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. இதை மட்டும் கரெக்டாக வைங்க, குலையாது, கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி, பாஸ்மதி அரிசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது வந்து தண்ணி ஊற வச்சுருக்கேன். அரிசி களையும் போது நீங்கள் எப்போ ஊற வைக்கிறீங்களோ அப்போவே களைஞ்சு 2-3 டைம் களைஞ்சிட்டு தண்ணியை த்ரோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புது வாட்டர் போட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. தண்ணி அரிசி ஊறின பிறகு நீங்கள் இந்த மாதிரி களைஞ்சிங்கன்னா அரிசி பூரா உடஞ்சி நொறுங்கிரும், குருணை குருணலாக வந்துடும். ஸோ இதுதான் பார்த்துக்குங்க. அது கூட நெய் ஊற்றிடலாம். இப்போ நெய்யும் ஆயிலும் நான் சரிசமமாக போடுறேன். எப்படின்னா 200 ml oil, 200 ml நெய். ஸோ மொத்தம் 2 கிலோவுக்கு 400. நல்லா கவனிச்சுக்கிறோங்க. இப்போ இந்த டயத்தில் இப்படி போட்டோம்னா கடைசியாக நேரத்தில் 100 ml மேலாப்பில் ஊற்றலாம். டோட்டல் நமக்கு 2 கிலோவுக்கு 500. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆயில் நெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பிரியாணி இலை, ஜாதி பத்திரி பூ, இதை அப்படியே போட்டுட்டு வெட்டி வச்ச வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். இப்போ எந்த மாதிரி கலர் நான் சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பட்டை கிராம்பு அடித்து வச்சுருக்கோம்ல, இந்த கலர் ஒரு ப்ரௌன் கலர். ஸோ இந்த கலருக்கு வெங்காயம் வரணும். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையிலே நம்ம ஆரம்பிக்கணும். ஸோ வெங்காயம் வதக்காமல் நீங்கள் போட்டிங்க பிரியாணி நல்லா டேஸ்ட் இருக்காது. அப்பப்போ நல்லா கிண்டி விட்டுக்கிறேங்க. இப்போ நான் கொடுத்தது 2 கிலோ பிரியாணி அளவுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் அதை தப்பி இது அப்படியே ட்ரை பண்ணுங்கள். கிராம் சரி உங்களுக்கு தெரியலைன்னா அந்த அளவு காமிச்சல்ல அதுக்கிட்ட போடுங்க. 1 கிலோ அளவுனா இதை பாதி ஆக்கிக்கிறங்க. இப்போ 1 கிலோ அளவுனா 100 ml oil, 100 ml நெய், 200 ml 200 ml போட்டால் கரெக்டாக வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வாசம் தூக்கலாம் வேணும்னா ஒரு 50 ml வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம் கடைசியாக இறக்கும்போது.
ஒரு அரை பதத்தில் வந்துருச்சு. வெங்காயம் வந்து 1 கிலோ பிரியாணிக்கு 400 கிராம் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் 10 கிலோ போடுறீங்கன்னா பைத்தனாங்க 40, 4 கிலோ மட்டும் எடுங்க, சரிங்களா? தக்காளி 300 கிராம் போதும். ஆமாம், லெமன் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட்லேயே, பெரிய பழமாக இருந்துச்சு, அதனால் நான் 1 போட்டிருக்கேன். ஸோ சின்ன பழமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 பழம் எடுத்துக்கிறணும். 1 கிலோவுக்கு ஒரு பழம் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். வெங்காயம் வதங்க மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து டக் டக்குன்னு நம்ம சமைச்சிடலாம். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம சமைக்கணும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக ஓட்டுருங்க, ரொம்ப கருப்பாக்கிறாதீங்க, அதோடைய இது மாறிடும், கலர் மாறும். ஸோ நம்ம இது வந்து தம் பிரியாணி, நம்ம சென்னை ஸ்டைலில் உள்ள பிரியாணிலாம் கிடையாது, இது தம் பிரியாணி. இதை எப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர்றேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா முக்கால் பதத்தில் நமக்கு வந்து வெங்காயம் வதங்குதில்ல. ஸோ இந்த டயத்தில் வந்து இந்த பச்சை மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ போட்டுடலாம். போட்டு அது வதங்கி வரும்போதும் இது வதங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். பச்சை மிளகாய் போட்டுடலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் காரம் அதிகமாக ஏற்ற மாட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் செய்யும்போது இன்னொரு மெத்தட் இருக்குது, அதை நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். சக்தி சிக்கன் மசாலா கிடச்சிச்சின்னா, இங்கே கிடைக்கல, ஸோ அங்கே கிடச்சிச்சின்னா 25 கிராம் 1 கிலோவுக்கு போடுங்க. மிளகாப்பொடி ரொம்ப கம்மியாக போட்டுக்குங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அந்த மாதிரி போடுங்க. பிரியாணி வேறு லெவலில் இருக்கும். அது நான் இந்தியாவுக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர்றேன். பாத்திரம் வேறு பெருசாக இல்லை, கிடைக்கல இங்கே. ஸோ ஊரில் வந்து இந்தியாவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேறு லெவலில் நான் சொல்லித்தர்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நல்லா வதங்கிட்டு இது கலர் மாறின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஏன்னு கேட்டால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் அந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா அதோடைய வாசம் நல்லா அற்புதமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு நல்லா கலர் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த டயத்தில் நம்ம இந்த அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுட்ரு, இதை அப்படியே போட்டுடலாம். ஏன் நான் இப்போ போட சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த எண்ணெயில் வந்து அந்த பட்டை கிராம்பு வதங்கிச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம வந்து இதை வறுக்காமல் நேரடியாக அரைக்கிறோம். ஸோ அதனால தான். ஸோ பார்த்தீங்களா கலர் சேஞ்ச் ஆகுது. எந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதோ பிரியாணி அற்புதமாக இருக்கும். இந்த பதத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஓகே, நான் வந்து 1 கிலோ பிரியாணிக்கு வந்து 100 இஞ்சி 100 பூண்டு போடுவேன். சிலவங்க 50 பூண்டு தான் போடுவாங்க. ஸோ நான் வந்து 100 இஞ்சி 100 பூண்டு போடுவேன், நல்லாயிருக்கும். இது வந்து எனக்கு ஒரு பாய் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அதனால் அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுறேன். அந்த இஞ்சி பூண்டு வந்து அந்த எண்ணெயில் வதங்கி வதங்க வதங்க கீழே பிடிக்கும். அப்போம்போது புதினா மல்லியை போட்டுருங்க லைட்டாக. நம்ம புதினாவை போட்டுடலாம். புதினா வந்து ஒரு 80% போடுங்க. பாதி கொஞ்சம் வைங்க, மேலாப்பில் நம்ம போடலாம் தம் போடும்போது, சரிங்களா? ஓகே, இதே டயத்தில் மல்லியும் அப்படியே தூவி விட்டுடலாம். இப்போ ஸ்லோ ஃபயரில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். பிரியாணிக்கு வந்து இந்த பாத்திரம் வந்து கனமான பாத்திரமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காது, சூப்பராக இருக்கும். நம்ம ஊரில் நெருப்பில் தம் போடுவோம், அதை நாங்கள் சொல்லித்தர்றேன். இங்கே வந்து அப்படி முடியாது. ஸோ அதனால் கேஸில் எப்படி தம்ம போகிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். பாத்திரம் வந்து கொஞ்சம் திக்னஸ் பாத்திரம் கிடச்சிச்சின்னா வாங்கி வச்சுக்கிறோங்க. அப்பப்போ பிரியாணி போடுறதுக்கு யூஸ் ஆகும் உங்களுக்கு. இல்லைங்க இந்த மாதிரி பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கிண்டுங்க, ஏன்னா அடி பிடிக்கும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி டக்குன்னு உட்காந்துரும். ஓகே, இந்த டயத்தில் நம்ம தக்காளியை போட்டுடலாம். தக்காளியை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த தக்காளி போட்ட கையோட இந்த அரிசி பார்த்தீங்களா, தண்ணியை வடிச்சிட்டு ஃபுல்லாக ட்ரையாக எடுத்துருங்க. நமக்கு அரிசி ஊறிடுச்சு, போதும். பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குண்ணா. ஸோ இந்த டயத்தில் மசாலா போட்டுடலாம். மஞ்சத்தூள் ரொம்ப கம்மியாக போடுங்க, ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் ஆயிரும் பிரியாணி. ஸோ நான் அதை ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாப்பொடி ரெண்டுக்கு.
இந்த எடுத்து வச்ச தயிரையும் இதில் போட்டுருங்க. தயிரை போட்டு இப்போ சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் வந்து நான் பெருசாக போட்டிருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் வேக விடணும் இதில். ஸோ இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு போட்டுடலாம். ஸோ நான் உப்பு ஓரளவுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு போடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல லெமன் வாட்டர், அதையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கிண்டுங்க. பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி அளந்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து ஊற்றிடலாம். கண்டிப்பாக பாத்திரம் பத்தாது, நான் மாற்றிடுவேன். பார்த்திங்கன்னா நமக்கு பாத்திரம் மாற்றியாச்சு. ஏன்னா பாத்திரம் இல்லை நம்மக்கிட்ட. ஆமாம், ஸோ அதனால தான் நம்ம சாப்பிட்ற ஆளுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர், 8 பேர். ஸோ 10 பேர் இருக்கோம் நாங்கள், பத்தாது. ஸோ அதனால தான் 2 கிலோ போடுறேன். உப்பு வந்து தூக்கலாக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் எப்படின்னா, ஏன்னா ரைஸ் போடுறோம்ல, அப்படிங்கும்போது உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்போ இந்த தண்ணி இருக்கும்போது செக் பண்ணுறீங்க, உப்பு கரெக்டாக இருக்குன்னா ரைஸ் போடும்போது இன்னும் கொஞ்சம் கம்மியாயிரும். ஸோ கொஞ்சம் தூக்கலாக, ரொம்ப போட்டுறாதீங்க, கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டயத்தில் நம்ம அரிசியை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம், போட ஆரம்பிச்சிடலாம். இதுதான் ரொம்ப நம்ம கவனமாக செய்யணும். ஏன்னா நீங்கள் ஃபுல் ஃபயரில் வச்சாலும் அடி பிடிக்கும். ஸோ ஆரம்பத்தில் ஃபுல் ஃபயர் வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் ட்ரை ஆக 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 கொஞ்சம் ஃபயர் ஸ்லோ பண்ணிக்கிறேங்க. ஸோ நம்ம அப்படியே போட்டுடலாம். அரிசி வேகும்போது கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க. இப்போ நாங்கள்லாம் கையில் பிடிச்சி போட்டுருவோம், கரெக்டாக இருக்கும். இப்போ வீட்டில் சமைக்கும்போது அதோடைய உங்களுக்கு பக்குவம் தெரியாது. ஸோ அதனால தான் நான் இப்படி சொல்லிக் கொடுக்குறேன் உங்களுக்கு. அரிசி வந்து இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்தியாவில் கிடைக்கும், அந்த ரைஸை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்தியாவுக்கு வந்த பிறகு உங்களுக்கு வந்து சீரக சம்பா அரிசியில் எப்படி பிரியாணி போடுறதுன்னு நான் சொல்லித்தர்றேன்.
இப்போ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிக்குது. இந்த டயத்தில் வந்து ஃபயர் ஸ்லோவாக வச்சுருங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாழை இலை இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க, உள்ளே போட்டு தம் போடுறதுக்கு. ஏன்னா நம்மக்கிட்ட வாழை இலை இல்லை. ஸோ அதனால் சிங்கப்பூரில் வந்து இந்த பேப்பர், சாப்பிட்ற பேப்பர், இது வந்து சாப்பிட்ற பேப்பர், இந்த பக்கம் பிளாஸ்டிக் இருக்கும், இந்த பக்கம் வந்து நார்மலாக இருக்கும். ஸோ இது வந்துலாம் சிங்கப்பூரில் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்றது. நம்ம எல்லா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லேயும் இப்படி தான் பேக்கிங் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இதை அப்படியே உள்ளே போட்டு மேலே தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு வந்து சரியாக வந்து 30 நிமிஷம் கணக்கு வச்சுக்கிறோங்க. ஆமாம், ஏன்னா 30 நிமிஷம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கு கம்மியாகவும் வேண்டாம், அதுக்கு அதிகமாகவும் வேண்டாம். சிக்கன்லாம் வெந்திருக்கும், பயப்படாதீங்க, வேகாமல் இருக்கும்னு நினச்சிட வேணாம். ஏன்னா நமக்கு வந்து இப்போ 75% இதில் வெந்துருச்சு. ஸோ 25% வந்து நமக்கு வந்து தம்மில் வந்துடும். இது எந்த டயத்தில் உங்களுக்கு தம் போடுறோன்னு சொல்கிறேன். ஏன்னா இந்த தண்ணி பதம் பார்த்தீங்களா, அது வந்து இருக்கக்கூடாது, கொஞ்சம் டைட் ஆகணும். ஸோ அது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அரிசி நல்லா பொல பொலன்னு வரும். ஏன்னா தண்ணியோடு இருந்துச்சுன்னா தம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கொஞ்சம் மாதிரி இன்னும் குழஞ்சிரும்ல. ஸோ அதனால தான் ட்ரை பண்ணணும். 1 கிலோ அரிசி போட்டிங்கன்னா நமக்கு வந்து கடையில் எடுக்கிற மாதிரி 6 பேக்கெட்டு, அதிகபட்சம் 7 பேக்கெட் எடுக்கலாம். அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பார்த்துங்களேன். இப்போ வீட்டில் சமைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட குறையாக போட்டுக்குங்க. ஸ்லோவாக வச்சுக்கோங்க ஃபயரை. நான் உப்பு செக் பண்ணேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்களும் செக் பண்ணிக்கிறங்க. இந்த டயத்தில் கூட செக் பண்ணால் கூட போட்டுடலாம், ஏன்னா கடைசி நேரத்தில் போட முடியாது. ஸோ பார்த்தீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி டயத்தில் தம்மை போட்டுருங்க, போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்படி இறக்கி வச்சுட்டு இது மேலே ஒரு தோசைக்கல்லை வச்சிடலாம். தோசைக்கல்லை வச்சு இதுக்கு மேலே கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கிறேங்க. தோசைக்கல்லை நல்லா ஹை ஃபயரில் வச்சு இதில் அது தூக்கி வச்சுருவோம். இப்படி வச்சிட்டோம்னா ஃபயர் வந்து ஸ்லோவாக வைங்க, ஸ்லிம்லேயே இருக்கட்டும். ஏன்னா கீழே அடி பிடிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக ஏன் நான் அந்த பேப்பர் போட்டிருக்கேன்னா, வேர்வை தண்ணி வந்து விழுந்து சோறு பூரா சொத சொதன்னு ஆயிரும். ஸோ அதனால தான் பேப்பர் போடுறோம். அப்படி இல்லைன்னா வாழை இலை போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் வாழை இலை கிடைக்கும். ஸோ இதில் வந்து மேலே வந்து ஒரு வெயிட் தூக்கி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா வெளியில் காற்று போகாது. பாத்திரத்தில் தண்ணி வச்சு வெயிட் வச்சுருக்கேன். ஸோ வந்து வெளியில் ஆவி வெளியே போகாது. அதனால் இந்த மாதிரி பண்ணிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாமா? ஃபயர் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, லைட்டாக அப்படி கீழேருந்து அப்படி குத்தி உடச்சி விடுங்க. ரொம்ப உடச்சிடாதீங்க, உடஞ்சிரும். லைட்டாக அப்படி அதே மாதிரி லைட்டாக ஆறுனோடனே நல்லா பொல பொலன்னு வந்துடும். கொஞ்சம் லைட்டாக ஆறுனோடனே சூடாக இருக்குல்ல, அதனால் அப்படி இருக்கும். கீழே அடி பிடிக்கலை பார்த்தீங்களா? சோறு நல்லா ஒரு பொல பொலன்னு இருக்குது. ஸோ இந்த டயத்தில் நமக்கு வெட்டி வச்சு பார்த்தீங்களா புதினா கொஞ்சோண்டு வச்சுருக்கோம்ல புதினா, அதை லைட்டாக அப்படி தூவி விட்ருங்க. பார்க்க ஒரு நல்லாயிருக்கும். லைட்டாக மல்லியையும் தூவி விட்ருங்க. தூவி விட்டு நான் சொன்னல கடைசியாக நம்ம நெய் கொஞ்சம் போடணும்னு சொல்லிட்டு மேலாப்பில். ஸோ நெய் லைட்டாக ஸ்பூனில் அப்படி விட்ருங்க. ஆல்ரெடி நெய் போட்டிருக்கோம், மேலாப்பில் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் ஊரில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய பாத்திரத்தில் போட்டு நிறையா உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இந்த பிரியாணி கண்டிப்பாக நிறைய பேர் சாப்பிட்டு நல்ல ரிசல்ட்டு எனக்கு நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப போட்டு கிண்டிடாதீங்க, சோறு குழஞ்சிரும். கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த முந்திரியில் இப்படி எண்ணெயில் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து மேலே அப்புறம் தூவி விட்ருங்க, அவ்வளோதான். சும்மா லைட்டாக மேலே அப்புறம் தூவி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள் மக்களே, நல்லாயிருக்கு, அற்புதமாக வந்திருக்கு. டேஸ்ட் சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். Okay, thank you.